சுவாமி தேசிகன் இந்த ஸ்லோகம் சாதிக்கிறார். தீப பிரகாச பெருமானே, உம்முடைய திருமேனி எப்படி தீபம் போல பிரகாசிக்கிறத ஆச்சு அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. ஒரு சமயம் அந்த தாயாரானவர் ஆவிர்பாவம் பண்ணி உம்மோட சேர்ந்து உம்மை ஆலிங்கனம் பண்ணிண்டார். இங்க பக்கத்துல ஒரு குளம் இருக்கு, அங்க பத்மாகரம் பத்ம தீர்த்தம் அப்படின்னு பெயர், தாமரைப்பூ தீர்த்தம் அது. அந்த தீர்த்தத்துல தாயார் ஆவிர்பாவம் பண்ணார். அங்க வேகாவதி வேகவதி நதிக்கரையில தாயார் உல்லாசமாக ஆடி பாடின்னு இருந்து ஆனந்தமா இருந்துட்டு இருந்தார். அப்ப பெருமானை பார்த்த உடனே உடனே பெருமானை விவாகம் பண்ணிக்கணும் தோணித்து உடனே பெருமான் கிட்ட வந்து பெருமாளை ஆலிங்கனம் பண்ணிட்டாராம். அப்போ அது வரைக்கும் மரகதமா இருந்த பெருமானுடைய ஒரு திருமேனி தாயாருடைய திருமேனியோடு ஆலிங்கனம் பண்ண உடனேயே அது தீபம் போல பிரகாசமாக ஆயிடுதான். ஏன்னா தாயார் திருமேனி கருத்த திருமேனி கிடையாது, அவர் நல்ல பிரகாசமான திருமேனி அவருக்கு இருக்கு. அதனால பெருமாளுடைய திருமேனியும் பிரகாசமாக ஆயிடுத்து அப்படின்னு இதுதான் ரகசியம். இந்த ரகசியத்தை மகான்கள் எல்லாம் அருளி செய்கிறார்கள் அப்படின்னு இந்த ஸ்லோகத்தினுடைய அர்த்தம். வேகவதி நதிக்கரையில ஒரு புஷ்கரணியில தாயார் அவதாரம் பண்ணாராம். பிருகு மகர்ஷி வளர்த்து வந்தார், அதனால பார்கவி அப்படின்னு பெயர். அதுக்கப்புறம் அந்த தாயாருக்கும் இந்த பெருமாளுக்கும் விவாகம் நடந்தது. அந்த தாயாருக்கு மரகதவல்லி நாச்சியார் அப்படின்னு பெயர். இதை கூட வேடிக்கை அழகா சொல்லுவா. பெருமாளுக்கு திருமேனி மரகத திருமேனி, தாயாருடைய திருமேனி தீபம் போல பிரகாசமான திருமேனி. ஆனா கடைசியில தாயாரும் பெருமாளும் சேர்ந்து இருக்காச்ச அந்த சேர்த்தி சேவையில என்ன ஆச்சுன்னு கேட்டா தாயாருக்கு மரகதவல்லி தாயார்னு பேர் வந்துருத்து, பெருமாளுக்கு தீப பிரகாசர் அப்படின்னு பேர் வந்துருத்து. ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் வண்ணம் சேர்த்துக் கொள்கிறார்கள். அதாவது இவருடைய பிரபாவம் அவருக்கு இருக்கு, அவருடைய பிரபாவம் இவருக்கு இருக்கு என்னும்படியாக இருக்கக்கூடிய ஒரு வைபவம் அங்கே. அதனால நமக்கு தெரியுறது என்ன கேட்டா இரண்டு பேருமாக சேர்ந்து இருந்து நமக்கு அனுகிரகம் பண்ணுகிறார்கள் அப்படிங்கிறது. தனிப்பட்ட பெருமாளோ தனிப்பட்ட தாயாரோ இல்லாமல் இரண்டு பேருமாக சேர்ந்து அனுகிரகம் பண்ணுகிறார்கள் அப்படின்னு சீதா பிராட்டி கூட ஒரு விஷயம் கேட்கிறான் ஆஞ்சநேயர் கிட்ட. பெருமாள் சொர்ணமயமா இருப்பாரு, இப்ப எப்படி இருக்காருன்னு கேட்கிறான். அதாவது பெருமாளை பிரிஞ்சு பத்து மாசம் ஆச்சு. அப்ப வந்து மயா வினா சுஷ்யதி சோகதீனம்னு ஒரு ஆஞ்சநேயர்கிட்ட கேட்கிறார். அவர் சொர்ணம் மாதிரி பல பல பலன்னு இருப்பாரு, இப்ப எப்படி இருக்கார் அப்படியே ஆஞ்சநேயர் கிட்ட ஒரு கேள்வி. என்ன தாத்பரியம் அப்படின்னா, மயா வினா நான் இல்லாம இருக்கும்போது எப்படி இருக்கார் அப்படின்னு. சுஷ்யதி சோகதீனம் இப்போ அதே பிரகாசத்தோட இருக்காரா இல்ல பிரகாசம் மங்கி போச்சா அப்படிங்கிற அர்த்தத்துல உள்ள அர்த்தம் என்ன சொல்றான் கேட்டான்னா, தாயாரோட இருந்தாதான் பெருமாளுக்கு அந்த பிரகாசம்.
அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்க, அவருக்கு அந்த பிரகாசம் இருக்காது அப்படிங்கிற அர்த்தத்துல கேட்கிறாராம். அதை புரிஞ்சுட்டு ஆஞ்சநேயர் பதில் சொல்றார் அப்படின்னு வரும். என்ன பதில் சொல்றாருன்னா, நீர் இல்லாமல் அவர் வாடி இருக்கார், ஒரு பிரகாசமும் இல்லை அவருக்கு அப்படின்னு சொல்றார். களை இழந்து இருக்கார் பெருமாள். அந்த மாதிரியாக இப்ப தாயாராலே வந்த வைபவம் இந்த திருமேனிக்கு இருக்கிறது. அந்த திருமேனியை தான் நாம சரணாகதி பண்ண போறோம்.